எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு திட்ட வடிவில் எழுதுக. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சுருக்குகன்னு அர்த்தம். நாற்பத்தெட்டு பை மைனஸ் எண்பத்தி நாலு. நாற்பத்தெட்டை எப்படி விரித்து எழுதிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஒரு நம்பர் ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டில் முடிஞ்சுன்னா அது கண்டிப்பாக ரெண்டால் வகுப்படும். ரெண்டு நாலில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு ஈ ரெண்டா நாலு. எட்டில் எந்த எத்தனை ரெண்டு இருக்குது? நாலு ரெண்டா எட்டு. மறுபடியும் எதில் முடிஞ்சிருக்கு? நாலில் முடிஞ்சிருக்கு. அப்போ ரெண்டால் வகுப்படும். ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு. மறுபடி ரெண்டில் முடிஞ்சிருக்கு, அது ரெண்டால் வகுப்படும். ஒன்றில் இல்லை, பன்னெண்டில் எத்தனை? ஆறு ரெண்டா பன்னெண்டு. மறுபடியும் எதில் முடிஞ்சிருக்கு? ஆறில். ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டில் முடிஞ்சிருந்துன்னா அந்த நம்பர் கண்டிப்பாக எதால் வகுப்படும்? ரெண்டால் வகுப்படும். மூவி ரெண்டா ஆறு. மறுபடியும் இது மூணால் வகுப்படும். ஓர் மூணு. அடுத்து பாருங்கள், எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலு அதே மாதிரி எடுத்துக்கிடுதோம். ரெண்டால் வகுப்படும். நாலு ரெண்டா எட்டு, ஈ ரெண்டா நாலு. மறுபடி இது ரெண்டில் தானே முடிஞ்சிருக்கு, அப்போ ரெண்டால் வகுப்படும். ரெண்டு ஒன்று. மறுபடி பாருங்கள், இது ஜீரோ, இதில் எதுலேயுமே முடியல. அப்போ மூணால் வகுப்படுதான்னு பார்ப்போமா? ஒரு மூணு மூணு, ஏழு மூணா இருபத்தொன்று. மறுபடியும் இது ஏழால் தான் வகுப்படும். ஒரு ஏழு ஏழு. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்னா நாற்பத்தெட்டு மைனஸ் எண்பத்தி நாலை நாற்பத்தெட்டு எப்படி எழுதிக்கலாம்? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு. ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பை இதை எப்படி எழுதிக்கலாம்? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ஏழு மைனஸ் வர்றதை மைனஸ் ஒன்றுன்னு எழுதி கொடுத்தோம். இப்போ இந்த ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் ஆயிருமா? இந்த ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் ஆயிருமா? இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆயிரும். அப்போ மேலே மீதி என்ன இருக்குது? ரெண்டு ரெண்டு. அப்போ ஈ ரெண்டா நாலு பை மைனஸ் ஏழு. அப்போ சுருங்கிய வடிவம் என்னது? திட்ட வடிவம் நாலு பை மைனஸ் ஏழு. அடுத்து ரெண்டாவது கணக்கு, இதிலே ரெண்டாவது கணக்கு இருக்குது. மைனஸ் பதினெட்டு பை நாற்பத்தி ரெண்டு. மைனஸ் பதினெட்டு பை நாற்பத்தி ரெண்டு, மைனஸ் நாற்பத்தி ரெண்டு, ரெண்டுமே மைனஸ். அப்போ இங்கேயே மைனஸ் கேன்சல் ஆயிரும். பதினெட்டு எடுத்துக்கோங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு இதில் முடிஞ்சதுன்னா அது எந்த வாய்ப்பாடில் வரும்? ரெண்டால் வகுப்படும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ரெண்டால் வகுப்படும். ஒன்றில் ரெண்டு இருக்கா? இல்லை. பதினெட்டில் ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. மறுபடியும் இதில் எதுவுமே முடியலை. அப்போ மூணால் வகுப்படுதான்னு பார்க்குறோம். மும்மூணா ஒம்பது. மறுபடியும் மூணால் போடுதோம். ஓர் மூணு மூணு. அடுத்து நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கிடுதோம். ரெண்டு ஒன்று. மறுபடியும் மூணால் வகுப்படுவோம். ஏழு மூணா இருபத்தொன்று. இப்போ பதினெட்டு பை நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு பதினெட்டு எப்படி எழுதிக்கலாம்? ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பை நாற்பத்தி ரெண்டு எப்படி எழுதலாம்? ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ஏழு. இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும், இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்ன இருக்குது? மூணு பை ஏழு திட்ட வடிவம். Okay, thank you.